எல்லோருக்கும் வணக்கம். இன்னும் பத்தே நாள் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூடாரம் மொத்தமாக காலியாக போகிறது. ஏன் அப்படின்னா ஜூன் நான்காம் தேதி அன்று தேர்தல் முடிவுகளானது வர இருக்கிறது. எப்படியா இருந்தாலும் அதிமுகவிற்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியானது வெடிக்க தயாராகிவிட்டது என்றே கூட சொல்லலாம். ஏன்னா நிர்வாகிகள் பல முறை பல வழிகளில் ஒருங்கிணைந்த அதிமுக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல சொல்லி பார்த்தாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் மட்டும் தான் கட்சிக்கு தலைமையாக இருப்பேன், வேற யாரையும் கட்சியில் சேர்க்க மாட்டேன், வெற்றி தோல்வியை பற்றி எனக்கு கவலையே இல்லை, நான் கட்சிக்கு தலைமையாக இருக்கணும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தீர்க்கமாக இருக்கிறார். அதனால தான் அவருக்கு சரியான பாடத்தை போடணும்னு சொல்லிட்டு தொண்டர்களும் நிர்வாகிகளும் இந்த மக்களவைத் தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை பண்பை நிரூபிக்கும் விதமாக புதுச்சேரி உட்பட இந்த நாற்பது தொகுதிகளிலையும் தோல்வியை பரிசாக கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியலிலிருந்து பிரியா விடையை கொடுத்து விடுவோம் என்று அந்த நிலைக்கு வந்துட்டாங்க. உறுதியாக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய கை அதிமுகவில் ஓங்குவது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் நமக்கு இலக்கு. அதற்கு ஒரு முன்னோட்டம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த நாடாளுமன்ற தேர்தல். தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்தணும். அதற்கு ஒரு வெற்றி இங்கே தேவைப்படுகிறது. அதிமுக எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கையில் இருக்குமேயானால் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவே ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இங்கே உருவாகிவிடும். அதற்கு சரியான தலைமை பண்பு உள்ள அனைத்து நிர்வாகிகளையும் அனுசரித்து செல்லக்கூடிய, அனைத்து தொண்டர்களையும் அரவணைத்து செல்லக்கூடிய, அம்மா அவர்களிடத்துல அரசியல் பயின்ற அம்மா அவர்களால் எனக்கு பின்பு இவர்தான் கட்சிக்கு தலைமை என்று சொல்லாமல் சொல்லிய இப்படிப்பட்ட ஒரு மனிதரை தொண்டராக பெற்றது நான் செய்த பாக்கியம் என்று அம்மா அவர்களாலேயே புகழப்பெற்ற அம்மா அவர்களுடைய அரசியல் வாரிசு ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களிடத்துல இந்த கட்சி இருப்பதே சரியாக இருக்கும் என்பதை இந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் முடிவு செஞ்சுட்டாங்க. ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் காத்திருப்பாங்க. ஜூன் நான்காம் தேதி பதினோரு மணி பன்னிரெண்டு மணி ஆனாலே அவர்களுடைய மனநிலை கண்டிப்பாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலைக்கு வந்துருவாங்க. ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அல்லாத அதிமுக, ஒருங்கிணைந்த அதிமுக தமிழகத்தில் உருவாகும். திமுகவினுடைய இந்த மக்கள் விரும்பாத ஆட்சி விரைவில் அகற்றப்படும். அம்மா அவர்களுடைய ஆட்சி, இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவருடைய ஆட்சி, மக்கள் விரும்பக்கூடிய ஆட்சி கண்டிப்பாக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.